அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பகுதியிலைங்க ஒரு அறுபது சென்ட்டுங்க தார் ரோடு பேஸில் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து பழனி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வே ரோட்லைங்க நாலு வழிச்சாலையிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோடுங்க நாலு வழிச்சாலையிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. டவுன் பஸ் ரூட்டுங்க. இதில் இதிலிருந்து பார்த்தீங்கன்னா பழனியிலிருந்து வரக்கூடிய டவுன் பஸ் ரூட்லேயே அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அறுபது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு அடி அந்த ரேஞ்சு தார் ரோடு பேஸ் வருங்க. அருமையான செம்மண் பூமி. முன்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா பூமிக்கு முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் ரெண்டு சைடுமே பென்சிங் வந்துருங்க. இதொட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து கோயம்புத்தூர்காரங்க தான் வாங்கியிருக்கிறாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வீடுங்க அந்த மாதிரி எல்லாமே ஃபார்ம் ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே கட்டி டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஏரியாங்க. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ்லாம் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அருமையான செம்மண் பூமி, நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படியுமே இருக்குதுங்க. அதே மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி பர்பஸ்ங்க, ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு பூமி தேவை இருந்துச்சு அப்படின்னாலுமே இது வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. ரீசேல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இந்த ஏரியா சரௌண்டிங் ஃபுல்லாக விவசாயம் தானுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் தான். எல்லாமே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி ஏரியா தானுங்க. அருமையான மண் வகையான பூமிங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா டோட்டல் வந்து அறுபது சென்ட்டுங்க. ஒரு சென்ட் வந்து முப்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. வாங்க, நேரில் வாங்க, அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரேருங்க. இந்த வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பார்க்கணும் அப்படின்னா ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.